இந்திய தேசிய விடுதலை வரலாறுக்காக புதிய வரலாறு படைத்த இந்த தொகுதி இன்று வெற்றி தொகுதியாக இருக்கிற காரணத்தினாலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற செய்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய தலைவர் முதல்வர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இதோ கேபிஆர் வந்து கொண்டிருக்கிறார். பேரன்பு கொண்ட பெரிய வாக்குகளை எல்லாம் தாமரை சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்ட வண்ணம் இதோ உங்கள் முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த கீரிப்பாறையில அதிகமா இருக்கிற ரப்பர் தோட்டம், ரப்பர் தோட்ட தொழிலாளிகளுக்கு இதுவரைக்கும் நல்லது பண்ற நல்லது பண்ற ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க ரெண்டு ஆட்சியாளர்களும், அதிமுக திமுகவும். முதல் கூட்டணி மக்கள் கூட்டணி, வெற்றி கூட்டணி, உங்கள் கூட்டணி. ஆகையினால்தான் பாரதிய ஜனதாவின் வேட்பாளராக இங்கே பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கிறார். அவருக்கு நீங்க வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக் கொள்கிறேன். ஏன்னா 2016 விஜயகாந்த் முதலமைச்சராவோ இல்ல நான், அதாவது அப்ப நான் ஓட்டு கேட்டு வருகிறேன், இப்ப நான் ஓட்டு கேட்டு வரலாம். என்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு, கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதா கட்சி என்னுடன் சேர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி, என்னுடன் சேர்த்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், என்னுடன் சேர்த்து கொங்கு கொங்கு கொங்குன்னு தான் சொல்லுவேன், ஷார்ட்டா சொல்லுவேன், தயவுசெய்து நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அப்புறம் IJK கட்சி. ஆக இவர்கள் அனைவரும் சேர்ந்து கூட்டணி கட்சிகளாக நாங்கள் உருவெடுத்து இன்னைக்கு மக்களை உங்கள்கிட்ட சந்திச்சு ஓட்டு கேட்கிறோம். போதும் போதும் திமுகவுக்கும் அதிமுக ஓட்டு போட்டு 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 போட்டேதான் மிச்சம். என்னவங்க நல்லது பண்ணி கொடுத்தாங்க? ஆறுகள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏவிஎம் கால்வாய் திட்டம், அதாவது நீர்வழி பாதை. அந்த நீர்வழி பாதை நீங்க என்னன்னா இப்ப திருவனந்தபுரத்துல நல்லா வச்சிருக்காங்க. நம்மள தேங்காய்பட்டினத்துல இருந்து பாத்தீங்கன்னா குளச்சல் வரைக்கும் இன்னும் தூர்வாரல. தூர்வாராம அது மேடா இருக்கனால ஒண்ணும் இல்லை. எல்லாம் இவங்க வந்து தூர்வார கணக்கு தான் எழுதிக்கிட்டு காசு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க மக்களே. ஆனா தூர்வாரல ஒண்ணும் வாங்கல. ஆக இதையே தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, தூர்வாரவே மாட்டாங்க மக்களே. அதனால நால்வழி பாதை எங்க இருக்கு? சரி, மீனவர்களுக்கா ஹெலிகாப்டர் தளம் அமைக்கிறாங்க, எங்க அமைச்சாங்களா? அமைக்கல. மீனவர்கள் பிரச்சனை தீர்த்து வைக்கிறாங்க, தீர்த்து வைக்கிறோம். புதிய படகு திட்டம், புதிய கருவி, ஹெலிகாப்டர் தளம் எல்லாம் அமைக்கிறாங்க. ஏதாவது ஒண்ணு செஞ்சாங்களா? ஒண்ணு செய்யல. ஆனா நேற்று ராஜ்நாத் சிங் என்ன சொன்னார்? மீனவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பேன்னு சொன்னார். என்ன சொன்னார் ராஜ்நாத் சிங்? முதல் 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 திட்டமே மீனவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். எதற்காக இதெல்லாம் சொல்றேன்? சொல்றேன், நரேந்திர மோடி அங்கே நிக்கிறதுக்கு பிரச்சனை. தயவு செய்து நீங்க வந்து TAMILNADU ல வந்து எந்த தொகுதி நீங்க கேட்டாலும் நாங்க விட்டு கொடுக்கல, ஜெயிக்க வைக்கவும் தயார்.
பிரதமராக இருந்தா ஜெயிக்க வச்சா கூட்டணி கட்சிகள்லாம் நீங்க ஜெயிக்க வைப்பீங்களா? ஜெயலலிதா சொன்ன ஒரு நிமிஷம் வயல் சுத்திக்கிட்டு மத்திய போலீஸ் படை எஸ்பி ஆபீஸ்ல இருக்கணும், ஒருத்தவங்க வந்து இருக்கணும். அதே மாதிரிதான் அப்சர்வருங்கிறோம் அங்க உட்கார்ந்து இருக்கணும். எஸ்பி ஆபீஸ்ல அப்சர்வர் பயந்துட்டு அப்படியே திரும்பிக்கிறார். நடக்கிற போலீஸ்காரங்க மாதிரி அப்படி திரும்பிக்கிறார். அதாவது டெல்லியில இருந்து இதுவரைக்கும் கன்னியாகுமரிக்கு தங்க நாட்களை சிறை போட்டவர் தான் வாஜ்பாய் அவர்கள். மறந்துடாதீங்க மக்களே. நேற்று சொல்றாங்களா ஜெயா டிவில, இவர் வந்து சிறுபான்மை மக்களுக்கு ரொம்ப பின்தங்கி போயிருக்கு. சிறுபான்மை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உங்களுடைய ஓட்டு ஜே ஜேன்னு சொல்லக்கூடாது. யாரோட ஓட்டு கேட்கலையே, நல்லா சத்தமா சொல்லுங்க. இப்ப கேக்குதா? நான் கேட்க இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு காது கேட்காது. அதான் சொல்லுங்க. இந்த பக்கம் இருக்கவங்க யாருமே கையெழுத்து ஓட்டே போட மாட்டீங்களோ? சும்மா கூட்டத்தை வேடிக்கை பார்க்கலாம் வந்தீங்களா? இல்ல உங்களோட திமுக கண்ணனுக்கு மாறி மாறி ஓட்டு போட்டு என்ன சுகத்தை கண்டோம்? ஒண்ணு ஒரு தடவை ஆட்சி மன்றம் கொடுத்துதான் பாருங்களேன், நிச்சயமாக நல்லது நடக்குதா இல்லையா என்று. ஜி பூம்பா அப்படின்னா 2 வருஷம் கொடுங்க, நிச்சயமாக ஒவ்வொன்றா மாறி மாறி. ஏன்னா நான் நாகர்கோவிலுங்கிறனால அது சொல்றேன். காமராஜர் ஏழையாக பிறந்தார், கக்கனவர்கள் ஏழையாக பிறந்தார்கள், ஏழையாக இருந்தார்கள் கடைசி காலத்து வரைக்கும். கலைஞரும் ஏழையாக பிறந்தார். நீலகிரி மாவட்டத்தில் யாரோ ஒருத்தர் ராஜா ஏழையாக போறார். ஆனா இப்ப 2 பேருமே பணக்காரர்கள். அதையும் நீங்க புரிஞ்சுக்க மக்கள். யாரா தாமரை முரசு முரசு தெருமுரசு தாமரை பாட்டாளி மக்கள் கட்சியோட மாம்பழம், அப்புறம் பம்பரம், கொங்கு நாடு எதுல நிக்கிறாங்கன்னு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. IJK ஏதாவது கூட்டணி கட்சிங்கும் போது எதை எதுல நிற்கும் நமக்கு தெரியாதுல்ல. அந்த தாமரையில் நிக்கிறாங்களா அவங்க சொல்றாங்க, நீங்க சொல்றதா நான் சொல்லக்கூடாது. அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கிடைக்கிற மன்னிக்கணும் தயவு செய்து. இல்ல அதான கூட்டணி கட்சியோட அழகு. அந்த தலைவர்கிட்ட கேட்டுதான் நம்ம சொல்ல முடியும். நம்மளாக சொன்னா நன்றாக இருக்காது. அதான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பெட்டியில சொன்னார். ஆக அந்த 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 சண்டை சச்சரவு நம்மளுக்குள்ள இருக்கிற அண்ணன் தம்பிகளாக இருந்து வெற்றி அடைய அண்ணலாம் அண்ணன் தம்பிகளாக இருக்க வேண்டும். நமக்குள்ள சண்டை சச்சரவுகள் ஒற்றுமை, அதாவது நம்மளுக்குள்ள சண்டை சச்சரவுகள் இருக்கு. ஆக இருக்கக்கூடாது. எல்லாம் ஒற்றுமையா இருந்து தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற தாழ்மையோட கேட்டுக்கொண்டு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாக்களிக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா என்டிஏன்னு சொல்ற தேசிய ஜனநாயக கூட்டணி, வெற்றி கூட்டணி, முதல் கூட்டணி, உங்கள் கூட்டணி, மக்கள் கூட்டணி வெற்றியடைய நரேந்திர மோடிக்கு நீங்க வாக்களிக்க வேண்டும். நரேந்திர மோடிக்கு நான் இங்க வாக்களிக்க முடியாது, அந்த கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். எதில் போட்டிருக்காங்க அதிமுக. நீங்க எல்லாரும் அமைதியா இருக்கணும் இப்ப போல எப்பயும். அப்பதான் அவங்ககிட்ட வளர்ச்சி இருக்கும். வளர்ச்சினா காசு.
ஊழல் ஊழல் லஞ்சம் அவனை வளர்ச்சி அதான் வளம், அதுலதான் வளர்ச்சியாம இருக்கும். நீங்க பேசக்கூடாது, பேசுறீங்களா இல்ல பேச மாட்டீங்க? இப்பவே பேச மாட்டேங்கிறாரு. ஜெயலலிதா கடைக்கு போனவர் போயிட்டு வந்தவர் பேச பயப்படுறாரு. நீங்க சொல்ற அம்மா தண்ணீர், அம்மா உணவகம், அம்மா பார்மசின்னு இருக்கு, ஒத்துக்கிறேன். யாராவது புரட்சி தலைவர் தண்ணி பாட்டில்னு சொல்றாங்களா? புரட்சி தலைவர் பார்மசிங்கிறாங்களா? புரட்சி